ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சக்தி இருந்த போதிலும் வாழ்க்கையில் வெற்றி மற்றும் திருப்தி ஏன் இருப்பதில்லை? பாப்தாதா கேட்குறாங்க, எப்படி தந்தை அனைத்து குணங்களின் கடலாக இருக்கிறார், அதே மாதிரி நீங்கள் உங்களை மாஸ்டர் கடல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கடல் துண்டுபடாத, ஆடாத மற்றும் உறுதியானதாக இருக்கும். கடல்ல விசேஷமாக இரண்டு சக்திகள் எப்பொழுதுமே பார்க்க தென்படும். ஒன்று உள்ளடக்கும் சக்தி. எவ்வளவு உள்ளடக்கும் சக்தி இருக்குதோ அந்த அளவு எதிர்கொள்ளும் சக்தியும் இருக்குது. அலைகள் மூலமாக எதிர்கொள்ளவும் செய்து மேலும் ஒவ்வொரு பொருள் மற்றும் நபரை தன்னுள் உள்ளடக்கி விடுது. அப்படி மாஸ்டர் கடலான காரணத்தினால் இந்த இரண்டு சக்திகளும் எனக்குள் எந்த அளவு வந்திருக்குது அப்படின்னு தன்னுள் பாருங்க. அதாவது எத்தனை சதவீதத்தில் வந்திருக்குது. இரண்டு சக்திகளையும் தேவையான நேரத்தில் உபயோகம் செய்ய முடியுமா? சக்திகளின் மூலமாக வெற்றியினுடைய அனுபவமாகுதா? சில குழந்தைகள் அனைத்து சக்திகளை தன்னுள் அனுபவம் செய்கிறாங்க. மேலும் என்னுள் இந்த சக்திகள் இருக்கின்றன என்று நினைக்கவும் செய்கிறாங்க. ஆனால் சக்திகள் இருந்த போதிலும் சில நேரம் அவர்கள் வெற்றியை அனுபவம் செய்யறது கிடையாது. ஞானம் நிறைந்தவர், ஆனந்தம், அன்பு, சுகம் மற்றும் அமைதி நிறைந்தவர் என்று தன்னை புரிந்து கொண்ட போதிலும் தன்மேல் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பதில்லை. மேலும் முயற்சி இருந்த போதிலும் பிராப்தியினுடைய உடனடி பலன் ரூபத்தில் என்ன அனுபவமாக வேண்டுமோ அதை சில நேரம் மட்டும்தான் செய்ய முடியுது. அனைத்து நியமங்களை கடைபிடிக்கவும் செய்கிறாங்க. இருந்த போதிலும் தன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக அனுபவம் செய்கிறது கிடையாது. கடுமையாக உழைக்கிறாங்க, ஆனால் பலனின் அனுபவத்தை குறைவாக செய்கிறாங்க. மாயாவை தாசியாகவும் ஆக்குறாங்க. ஆனால் இருந்த போதிலும் சில நேரம் சோர்வையும் உணர்றாங்க. இதற்கான காரணம் என்ன? சக்திகளும் இருக்குது, கூடவே ஞானமும் இருக்குது. நியமங்களை கடைபிடிக்கவும் செய்கிறாங்க. பின்பு அவர் அவர் மேலேயே குழப்பமாக இருப்பதற்கான எந்த விஷயத்தில் குறை இருக்குது? பிராப்தி செய்திருக்கும் சக்தியை மற்றும் ஞானத்தின் விஷயத்தை எந்த நேரம் எந்த முறையோடு காரியத்தில் ஈடுபடுத்தணுமோ அந்த நேரம் அந்த முறையோடு உபயோகிக்க தெரியாது. இதைத்தான் குறை அப்படின்னு சொல்றது.
தந்தை மேல் அன்பு இருக்குது, ஞானத்தின் மேலும் அன்பு இருக்குது, தெய்வீக குணங்கள் நிறைந்த வாழ்க்கை அதன் மேலும் அன்பு இருக்குது. ஆனால் அன்பின் கூடவே முறை தெரியாது மற்றும் முறையின் கூடவே அன்பு வர்றது கிடையாது. ஆகையினால விலைமதிக்க முடியாத பொருளும் சாதாரண பிராப்திக்கான ஆதாரமாக ஆகிடுது. எப்படி ஸ்தூலத்திலும் எவ்வளவுதான் பெரிய இயந்திரம் மற்றும் விலைமதிக்க முடியாத பொருள் உடன் இருந்த போதிலும் உபயோகிக்கும் முறை தெரியாது அப்படின்னா அதன் மூலம் என்ன பிராப்தி ஆக வேண்டுமோ அதை செய்ய முடியறது கிடையாது. அதே மாதிரியே ஞானம் நிறைந்த குழந்தைகளும் ஞானம் மற்றும் சக்திகளின் மூலமாக என்ன பிராப்தி ஆக வேண்டுமோ அதை செய்ய முடியறதில்லை. அந்த மாதிரி ஆத்மாக்கள் மேல் பாப்தாதாவுக்கும் இரக்கம் வருது. இப்போ அந்த முறை தெரியாத காரணத்தினால பிராப்தியை அனுபவம் செய்ய முடியல. அந்த முறை எப்படி தெரிய வரும்? இதுல நிர்ணய சக்தியினுடைய அவசியம் இருக்குது. நிர்ணய சக்தி இல்லாத காரணத்தினால எங்கு உள்ளடக்கும் சக்தியை உபயோகிக்க வேண்டுமோ அங்கு எதிர்கொள்ளும் சக்தியை உபயோகித்துடுறாங்க. எங்கு சாரத்துல கொண்டு வரும் சக்தியை உபயோகிக்கணுமோ அங்கு விஸ்தாரம் செய்வதற்கான சக்தியை உபயோகிச்சிடுறாங்க. ஆகையினால வெற்றி அடைவதற்கான எண்ணம் இருக்குது. ஆனால் சொரூபத்துல மற்றும் பிராப்தியில எண்ணத்துக்கு ஏற்றபடி வெற்றி ஏற்படுவது கிடையாது. விசேஷமா சக்தியின் பிராப்திக்கான முக்கிய ஆதாரம் என்ன? நிர்ணய சக்தியை அதிகப்படுத்துவதற்காக எந்த விஷயத்தின் அவசியம் இருக்குது? எந்த ஒரு இயந்திரமும் தெளிவான நிர்ணயம் செய்ய முடியறதில்லை அப்படின்னா அதற்கான காரணம் என்னவாக இருக்குது? நிர்ணய சக்தியை அதிகரிப்பதற்காக தன்னுடைய உயர்ந்த நிலை நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்விகாரி மற்றும் நிர்விகல்பம், அதாவது தீய எண்ணமற்ற நிலை, இவைகள் எல்லாம் தேவையாக இருக்குது. ஒருவேளை இந்த நான்குல ஏதாவது ஒரு விஷயத்தின் குறை இருந்துடுது அப்படின்னா இந்த உயர்ந்த தாரணை இல்லாத காரணத்தினால தெளிவு நிலை ஏற்படுறது கிடையாது. உயர்வானதுதான் தெளிவாக இருக்கும். இந்த குழப்பம் புத்தியை தூய்மையாக ஆக்க விடுறது கிடையாது. தூய்மைதான் உயர்ந்த நிலை. ஆகையினால தன்னுடைய நிர்ணய சக்தியை அதிகப்படுத்துங்க. அப்பதான் தந்தைக்கு சமமாக அனைத்து குணங்களினுடைய மாஸ்டர் கடலின் அனுபவம் செய்ய முடியும். எப்படி கடல் அநேக பொருட்களினால் நிரம்பியதாக இருக்குது, அதே மாதிரி தன்னையும் அனைத்து சக்திகளினால் நிரம்பிய சொரூபத்தின் அனுபவம் செய்யுங்க. ஏன்னா நிரம்பிய நிலையினுடைய வரதானம் சங்கம யுகத்துல தான் கிடைக்குது.
நிறைந்த சொரூபத்தின் அனுபவத்தை சங்கமயுகத்தை தவிர வேறு எப்பொழுதும் அனுபவம் செய்ய முடியாது. உங்களுடைய தெய்வீக வாழ்க்கைக்கு தான் அனைத்து குணங்கள் நிரம்பியது அப்படின்னு மகிமை இருக்குது. பதினாறு கலைகள் நிரம்பியதினுடைய மகிமை இருக்குது. ஆனால் நிரம்பியதனுடைய சொரூபமாக என்ன இருக்குது? குணம் மற்றும் கலைகளினுடைய ஞானம் இந்த ஈஸ்வரிய வாழ்க்கையில்தான் இருக்குது. ஆகினால நிரம்பியர் ஆனதற்கான ஆனந்தம் இந்த ஈஸ்வரிய வாழ்க்கையில்தான் பிராப்தி செய்ய முடியும். முறையை கற்றுக்கொள்வதற்காக தந்தை மூலமாக என்னென்ன பிராப்தி ஆகிட்டிருக்குதோ அது ஞானம் சக்திகள் எதுவாக இருந்தாலும் இவற்றை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி காரியத்தில் ஈடுபடுத்தி கொண்டே போங்க. மிக நல்ல விஷயங்கள் மேலும் மிக நல்ல பொருள் என்று புரிந்து மட்டும் உள்ளே அடக்கிடாதீங்க. அதாவது புத்தியை பாதுகாப்பு பெட்டகத்தில் வச்சிடாதீங்க. பேங்க்கில் சேமிப்பை மட்டும் செய்து கொண்டே இருக்காதீங்க. அல்லது சில வயோதிகர்கள் மாதிரி முடிச்சு போட்டு உள்ளே வச்சிடாதீங்க. கேட்பதற்கும் மற்றும் வைப்பதற்குமான ஆனந்தத்தை மட்டும் எடுக்காதீங்க. ஆனால் அடிக்கடி தனக்காகவும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் காரியத்தில் ஈடுபடுத்திக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் என்ன பிராப்தி ஆகிட்டு இருக்குதோ இந்த பிராப்திகளை உபயோகம் செய்வதனால ஈஸ்வரிய நியமப்படி எவ்வளவு உபயோகிப்பீங்களோ அவ்வளவு அது வளரும். எப்படி தானத்துக்காக இப்படி சொல்லப்படுது? செல்வத்தை கொடுத்தால் செல்வம் குறையாது, அதாவது கொடுப்பது தான் அதிகரிப்பது. அதே மாதிரி இந்த ஈஸ்வரிய பிராப்திகளை அனுபவத்தில் கொண்டு வருவதனால பிராப்தி குறைவாக ஆகாது, மாறாக இன்னும் அதிகமாகும். பிராப்தி சொரூபத்தினுடைய அனுபவம் செய்வீங்க. அடிக்கடி உபயோகிப்பதில்தான் எப்படி நேரமோ அப்படி தன்னுடைய சொரூபத்தை உருவாக்க முடியும். மற்றும் எந்த நேரம் எந்த சக்தியை உபயோகிக்க வேண்டுமோ அந்த சக்தியை அந்த முறையில் உபயோகிக்க முடியும். அந்த நேரத்தில் ஏமாற்றம் அடைவதிலிருந்து பாதுகாக்கப்படுவீங்க. ஏமாற்றப்படுவதிலிருந்து பாதுகாப்பது அப்படின்னா துக்கத்தில் இருந்து பாதுகாப்பாவது. அப்படின்னா என்ன ஆகி ஆயிடுறீங்க? எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த, அதாவது எப்பொழுதும் சுகமானவர்களாக குஷி நிறைந்தவர்களாக ஆகிடுறீங்க. ஆகையினால இப்பொழுது தன்மேல் இரக்கம் வைத்து பிராப்திகளை உபயோகம் செஞ்சு மேலும் பிராப்தியின் கூடவே முறையையும் தெரிந்து எப்பொழுதும் மாஸ்டர் ஞானக்கடலாக ஆகுங்க, சக்தியினுடைய கடலாகுங்க மற்றும் அனைத்து பிராப்திகளுடைய கடலாகுங்க. நல்லது. அந்த மாதிரி அனைத்து அனுபவங்களால் நிரம்பிய மாயாவை வென்ற உலகை வென்றவர்களுக்கு தன்னுடைய அனுபவங்கள் மூலமாக அனைவரையும் அனுபவி ஆக்கக்கூடிய பாப்தாதாவின் குழந்தையாக இருந்து எஜமானன் ஆகக்கூடிய அந்த மாதிரி தந்தையினுடைய எஜமானன் மற்றும் உலகின் எஜமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் கூறுவோம். வரதானம்: சாதனங்களின் வசமாவதற்கு பதிலாக அதை உபயோகம் செய்யக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மாஸ்டர் படைப்பவராக ஆகணும் அப்படின்னா சாதனங்களுக்கு வசமாகாம அதை உபயோகம் மட்டும் செய்யணும். அறிவியலினுடைய சாதனங்கள் எவையெல்லாம் உங்களுடைய காரியத்துக்கு உதவுதோ, நாடகப்படி தந்தைக்கு எப்போ அவசியமாக இருக்குதோ அப்போ அவங்களுக்கும், அதாவது விஞ்ஞானிகளுக்கும் புத்தியில உணர்வு வந்தது. ஆனால் இந்த சாதனத்தை உபயோகித்து கொண்டே அதனுடைய வசமாகி விடாதீங்க. ஒரு பொழுதும் ஏதாவது சாதனம் தன்னுடைய பக்கம் இழுத்து விட வேண்டாம். மாஸ்டர் படைப்பவராக ஆகி படைப்பிலிருந்து லாபத்தை எடுங்கள். ஒருவேளை அவற்றின் வசமாகிட்டீங்க அப்படின்னா அவை துக்கம் கொடுக்கும். ஆகையினால சாதனத்தை உபயோகித்து கொண்டும் சாதனாவை, அதாவது இடைவிடாத பயிற்சியை நிரந்தரமாக நடந்து கொண்டே இருக்கட்டும். ஒருவேளை சாதனத்தினுடைய வசமாக ஆயிட்டீங்கன்னா அவை துக்கம் கொடுக்கும். ஆகையினால சாதனத்தை உபயோகித்து கொண்டும் சாதனாவை நிரந்தரமாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஸ்லோகன்: நிரந்தர யோகி ஆகணும் அப்படின்னா எல்லைக்கு உட்பட்ட நான் மற்றும் எனதை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் பரிவர்த்தனை செய்து விடுங்கள். எல்லைக்கு உட்பட்ட நான் மற்றும் எனதை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் பரிவர்த்தனை செய்துவிடும் பொழுது நிரந்தர யோகியாக ஆகலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.